Welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட கவர்மெண்ட்லேருந்து நம்ம மாடு வாங்கி வளர்க்குறதுக்காக ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வரை லோன் அமௌண்ட் தராங்க. நம்ம வந்து அந்த அமௌண்ட்ல வந்து ரெண்டு பசு மாடாகவும் வாங்கிக்கலாம், அப்படி இல்லைன்னா எருமை மாடாகவும் வாங்கிக்கலாம். அந்த லோனுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அந்த வெப்சைட்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் வந்து இதை மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து கீழே லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், அதுக்கப்புறம் எந்த வருஷம் இந்த ஸ்கீமை வந்து தொடங்கினாங்க, இதில் வந்து எவ்வளோ வட்டி விகிதம் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்கீமை பற்றின டீட்டெயில்ஸும் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. ஒருக்கா வந்து வாசிச்சு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த த்ரீ டாட்ல கடன் திட்டங்கள் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல கறவை மாட்டு கடன் திட்டம் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இது வந்து கறவை மாட்டு கடன் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் இதுக்கு அப்ளை பண்ணலாம், எவ்வளோ அமௌண்ட் தருவாங்க, எத்தனை மாடு தருவாங்க அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயும் அதுக்கப்புறம் ரெண்டு கறவை மாடுகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நிதியளிப்பு விகிதம் அப்படின்னு சொல்லிட்டு தேசிய பிற்படுத்தப்பட்டோர் நிதி மற்றும் வளர்ச்சி கழகத்தின் பங்குன்னு சொல்லிட்டு எண்பத்தஞ்சு சதவீதமும், தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டு கழகத்தின் பங்குன்னு சொல்லிட்டு பத்து சதவீதம் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பயனாளியின் பங்குன்னு சொல்லிட்டு அஞ்சு சதவீதமும், ஆண்டு வட்டி விகிதம் வந்து ஏழு சதவீதம் போடுறாங்களாம். அதுக்கப்புறம் இது வந்து நம்ம மூணு வருஷத்துக்குள்ள திரும்ப செலுத்தணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த த்ரீ டாட்ல நிறைய டீட்டெயில்ஸ் போட்டிருப்பாங்க. அதுல வந்து கடன் விவரங்கள் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல வந்து விண்ணப்ப படிவம், கடன் வழங்கும் முறை, தகுதி அண்டு விண்ணப்பம் பொருட்கள். அதுல வந்து தகுதி அண்டு விண்ணப்பம் அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து தகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு பிற்படுத்தப்பட்டோர் அப்புறம் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குடும்ப வருமானம் வந்து வருஷத்துக்கு மூணு லட்சத்துக்கு குறையாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பயனடைவோரின் வயது வந்து, அதாவது அப்ளை பண்றவங்களோட வயது பதினெட்டுல இருந்து அறுபது வயசுக்கு உள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு குடும்பத்துல வந்து ஒருத்தவங்களோட பேர்ல மட்டும்தான் இந்த கடனை வந்து நம்ம வாங்க முடியும் அப்படிங்கிற டீட்டெயிலையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னன்னா விண்ணப்பிக்கும் முறை அப்படின்னு சொல்லிட்டு கடன் விண்ணப்ப படிவம் வந்து அலுவலகங்கள்ல வந்து இலவசமா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட தலைமை அலுவலகம் யாரு, அதுக்கப்புறம் அதோட டீட்டெயில்ஸ்லாம் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. அப்படியே லைட்டா கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அளிக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஜாதி, வருமானம் மற்றும் பிறப்பு சான்றிதழ். நெக்ஸ்ட் வந்து முன்னணியில் உள்ள நிறுவனம் ஒன்றிலிருந்து விலைப்புள்ளி. நெக்ஸ்ட் திட்ட அறிக்கை. அப்புறம் நாலாவதா குடும்ப அட்டை கேட்டிருக்காங்க. அடுத்து ஓட்டுநர் உரிமம் சொல்லியிருக்காங்க. ஓட்டுநர் உரிமம் கேட்டிருக்காங்களே, நீங்க வந்து போக்குவரத்து வாகனங்களுக்கு வந்து கடன் வாங்குறதா இருந்தீங்கன்னா ஓட்டுநர் உரிமத்தை அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து நிதி உதவி பெறுவதற்கான ஆவணங்கள், வங்கி கோரும் அடமானத்திற்குரிய ஆவணங்கள், லாஸ்டா ஆதார் அட்டை மற்றும் கைபேசி எண் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கடன் வழங்கும் முறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரா மாதிரி கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா இது வந்து எந்த வங்கியில வந்து இந்த கடன் வந்து வழங்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இது வந்து தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் இணையம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து மாவட்ட கூர்ந்தாய்வு குழு உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா கடன் தொகையினை திரும்ப செலுத்துதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி பேரா கொடுத்துருக்காங்க. அதுல என்னன்னா, கடன் திட்டங்களின் கீழ் இரண்டு மாதங்கள் கடனை திரும்ப செலுத்துவதற்குரிய தவணை உரிமை காலமாக அனுமதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து கடன் தொகையினை திட்டத்தை பொறுத்து மாதாந்திரம் காலாண்டு அடிப்படையில் கடன் தொகையினை திரும்ப செலுத்துதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நம்ம கடன் செலுத்துறதுக்கு என்னென்ன முறையெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் அபராத வட்டி. நம்ம வந்து அந்த அமௌண்ட் வந்து திரும்ப செலுத்தலை அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ வட்டி போடுவாங்கங்கிற டீட்டெயில் இருக்கு, அதை படிச்சு பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து கடன் தொகை அட்டை பராமரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடன் வாங்கும்போது ஒரு அட்டை கொடுப்பாங்களா, அந்த அட்டையை வந்து நம்ம எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து கடன் விவரங்கள்ல போயிட்டு விண்ணப்ப படிவம் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஓப்பன் ஆகும். இதை வந்து நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்து இதை ஃபில் பண்ணிட்டு அந்த அலுவலகத்துல போயிட்டு நம்ம ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.